தந்தையர் சொத்து இல்லாம தன்னுடைய உழைப்பின் மூலமாக உன்னதமான இடத்தை பெறும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இதுவரைக்கும் பல விஷயங்களுக்கு முடிவு கிடைக்காமல் தவித்த உங்களுக்கு தானாகவே முடிவு கிடைக்கும் நேரமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை அதற்கேற்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாறும் உங்களை யாராவது நேரடியா எதிர்த்தாலும் சரி மறைமுகமா பின்னாடியில இருந்து முதுகுல குத்தினாலும் சரி அந்த எதிர்ப்புகள் எல்லாமே தானாக விலகும் இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவு உங்களுக்கு சாதகமா அமையும் எல்லாத்த விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா ராகு போல் கொடுப்பார் இல்லை கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று இருக்கு அப்பேற்பட்ட கேது பகவான் உங்களுடைய ராசியில தான் கடந்த பதினேழு மாதங்களாக இருந்திருக்கிறாரு அவர் அடுத்த மாதம் அதாவது மே மாதம் நடக்க போற பயிற்சியில உங்களுடைய ராசில இருந்து வெளியில போறாரு அதுவே நீங்க எப்பாடா உட்டா போதண்டா சாமி அப்படின்ற அளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க எல்லாமே நல்லதா நடக்குமா கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தைரியமா இருக்கவும் கூடாது காரணம் என்ன அப்படின்னாக்க உங்களுக்கு கெண்டக சனி பகவான் நடக்கிறாரு எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு எடுங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் மத்தவங்களுக்கு கிடைச்சது உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசம்சன்ல எந்த வேலையும் செய்யாதீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரட்டா ஷுவரா தெரிஞ்சா மட்டும் நீங்க கால் எடுத்து வைங்க எனக்கா ஏற்கனவே கன்னிராசிக்காரர்கள் கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நம்ம கிட்ட சொல்லி அதனால எப்பயுமே உஷாரா இருங்க மற்றபடி பழைய கடன்கள் வசூலாகும் கன்னிராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான பல நன்மைகளை

எல்லாமே உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லலாம் வர மே மாசத்துக்கு பிறகு குரு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா இந்த வருடம் உங்களுக்கு அமையுங்க கடந்த பத்து வருஷமா நிறைய கஷ்டங்களையும் கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இப்போ இந்த விசுவாச வருடத்தை இடத்துல இருந்து நிறைய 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 நல்ல விஷயங்களையும் கொஞ்சோண்டு கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்களையும் நீங்க அனுபவிக்க போறீங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பணப்புழக்கத்தை அளிக்கக்கூடிய குரு பகவான் பார்வைகள் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் குழந்தை பாக்கியம் திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும் காதல்ல முன்னேறதா இருக்கட்டும் நல்ல நண்பர்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய இடங்களை குரு பகவான் பார்க்கறதால அதிரடி சரவெடியாதாங்க இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கும் தொழிற்காரகன் சனி பகவான் நல்ல வேலையை புடிச்சு எழுத்து கொடுப்பாரு கடினமாக உழைக்கும் ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு அள்ளி கொடுப்பாரு இது எல்லாத்துக்கும் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோக காரகன் ராகு பகவான் தருவாருங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை பிறக்கும் அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க அவன் நன்றி ஒரு அனுபவமா செய்யாது என்பதை ஞானக்காரகன் கே ஏது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார் வணக்கம் நண்பனே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் இந்த தமிழ் புத்தாண்டுல விசுவாச வருஷத்துல இருந்தாவது அட்டகாசமா அற்புதமா நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க முதல்ல நல்ல விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோ கடைசியில எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன் எப்பயுமே நீங்க தான் நிறைய பேருக்கு உதவிகள் செய்வீங்க மத்தவங்க உங்களுக்கு உதவிகள் செஞ்சாங்களா அப்படின்னு விரல் விட்டு எண்ணிடலாம் உங்க கூட பிறந்தவங்களா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும் உங்க கூட வேலை இருக்கட்டும் எல்லாருக்கும் தான் நிறைய உதவிகளை இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்காதவர்கள் இருந்தலாம் உதவிகள் கிடைக்கும் இதுவரைக்கும் உங்களுடைய நிம்மதிய சந்தோஷமா வாழ வேண்டிய வாழ்க்கைய என்னதான் நீங்க வசதியா இருந்தாலும் லக்சரியா வாழ முடியாம தவித்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறியே தீருங்க கூடவே கேது பகவான் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்துல வந்து அமர்வது உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க வைப்பாரு அவர் தான் ஞானக்காரகன் முக்கியமா இந்த வருடத்துல சனி பகவானால பயத்தோட இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு நீங்கள் செய்யற வேலையில வீரியத்தை கொடுப்பாரு உங்களை ஸ்பீடாக்கி விடுவார் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் மிதமா மெதுவா போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே ஸ்பீடு எடுக்கும் அமர்ந்து அரசனாகும் சக்தியை குரு பகவான் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கடவுளின் சக்தியுடன் சிறப்பான தரமான சம்பவங்களை செய்யும் ஒரு புத்தாண்டு அமைய போதுங்க காரணம் என்னக்கா யாருக்குமே கிடைக்காத வரம் உங்களுக்கு கிடைக்க போகுது ஆமாங்க பணம் கட்டுக்கட்டாக உங்களை தேடி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல இது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் காலகட்டம் இந்த ஒரு வருடங்க முக்கியமா வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சில இருந்து உங்களை புடிக்க முடியாதுங்க அவ்வளவு பிஸியா இருப்பீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி லாபத்தை குவிப்பீங்க இன்க்ரிமெண்ட்டா இருக்கட்டும் ப்ரொமோஷனாக இருக்கட்டும் வந்து உங்க தோலை தொட்டு கூப்பிடும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கட்டாயம் கிடைச்சே தீருங்க அதை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்தே தீருவா கூடவே ராகு பகவான் இருக்காரு சனி பகவான் பல விதமான புதிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில அவர் வேலையா இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கலாம் ஏதாவது ஒண்ணு நடந்தே தீரும் இடமாற்றம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் வேலை செய்யற கம்பெனி மாற்றம் அலுவலக மாற்றம் எல்லாமே நடக்க வாய்ப்புகள் இருக்கு முன்னேறலாம் அதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா தேடி இருந்தே இவர்கள் நினைத்த எந்த விஷயமும் சரிவர நடக்கல அப்படின்னு நாங்க ஏதோ அப்படின்ட்டு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு நிறைய நேரம் சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க தோத்து இருக்கலாம் இனிமே இந்த காலகட்டத்துல நீங்க ஜெயித்தே தீர வேண்டிய காலகட்டங்கள் இருக்கட்டும் தொழிலாளர்

இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையுங்க நல்ல விஷயங்கள் மிஸ் ஆவதுங்க சனி பகவான் காலகட்டத்துல அவருடைய பார்வையில இருந்து தப்பிப்பதற்கு என்னென்ன சூட்சமங்கள் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நான் நம்மளுடைய சேனல்ல வீடியோவா போடுவேன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்திலேயே இருக்கிற நோட்டிபிகேஷன் பட்டன் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுடன் வந்து சேரும் அது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா திருப்பு அமையும் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட எண்கள் கூடவே ஐந்தின் கூட்டு எண்களும் இவர்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும் இதை ஒன்று மற்றும் ஆகிய எண்களும் அதிர்ஷ்டம் தரும் எட்டு ஒன்பது ஆகிய எண்களை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா பச்சை ஆரஞ்ச் வெள்ளை இந்த நிறங்களில் ஆடைகளை அணிவது வண்டி வாகனங்கள் வாங்குவது உங்கள் இல்லத்துக்கு பெயிண்ட் அடிப்பது இதன் மூலம் ஏகப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களை சுத்தி இருக்க வைக்க முடியும் எனக்கு புரியுது பச்சை கலர்ல எப்படி டிரெஸ் போறது ஆரஞ்சு கலர்ல எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷேட்ல லைட் ஷேட்ல நீங்க ஆடைகளை அணிவதன் மூலம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ராசி கற்கள் அப்படின்னு பார்த்தாக்க ராசிக்காரர்களுக்கு பவளம் மற்றும் முத்து ஆகியவை அதிர்ஷ்டமான ஆபரண கற்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த கற்களை வெள்ளி அல்லது தங்க மோதிரத்தில் பதித்து உபயோகப்படுத்துவதன் மூலம் வாழ்க்கையில் மிக சிறந்த ஒரு இடத்துக்கு நீங்க போகலாம் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நீங்க நிறைய சாதிக்க பிறந்திருக்கீங்க முக்கியமா நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி பவழக்கல் பத்தின லிங்க் இருக்கு அதை பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க ஏன்னா எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை மட்டும் தான் இந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன் பார்த்து பயன்படுத்திக்கோங்க இது ஆய்வின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் கிழமைகள்ல விரதம் இருக்க ஆரம்பிங்க அன்றைய தினம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க நகம் வெட்டாதீங்க முடி வெட்டாதீங்க செய்யாதீங்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போட்டா இருந்தாலும் எப்பேற்பட்ட எதிரிகளையும் கதிகளங்க வைக்க செய்யலாம் யோசிச்சு செய்யுங்க முயற்சி பண்ணாக்கா எல்லாத்திலுமே வெற்றிங்க இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள் புதிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழிநடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது கிடைச்சாலும் அத அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பொறுப்பை வேற யார்கிட்டயுமே ஒப்படைக்காதீங்க அப்படி ஒப்படைச்சீங்க அப்படின்னாக்க சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிச்ச வேலையை அமைச்சு வைங்க இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை

வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்றேன் நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கணக்கில் கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலேயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்கறாங்க அப்படின்னாக்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய வாடி நான் சொல்லி இந்த ஆட்டு புழுக்க தேங்காய் நார் முட்டை ஓட்டுல இருந்து வர பவுடர் தக்காளி வெங்காயம் பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டுல செய்யப்படும் கைவினை பொருட்கள் இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை அரசாங்கமும் ஏகப்பட்ட மானியங்களை உதவிகளை செய்து இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி முக்கியமா நம்மள பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க சொல்றாங்க அவங்க சொல்றது பாத்தீங்க அப்படினாக்கா இல்ல குருஜி என்கிட்ட வந்து நீ என்ன வேலை செய்றீங்க அப்படினு கேட்டாக்க வேலை இல்லாம இருக்கறேன்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அத பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லங்க இந்த நிலை மாறுமா எனக்கு என்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு அந்த நிலை இப்ப மாறியே தீருங்க யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசுக்கு பிடிச்ச வேலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பாப்பீங்க

ஏராளம் எக்கச்சக்கம் அது சரவெடியா வெடிச்சு சந்தோஷம் கொடுக்கறதும் புஷ்னு வீணா போறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு எல்லாத்தையும் விட நீங்க சீக்கிரான ராசிங்க அதனால சீக்கிர சீக்கிரா வச்சுக்கங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் நாள் வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம அப்படியே வேலை இருந்து என்னதான் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாமல் உங்கள் கைகளில் இனிமேல் சாரளமா பணம் புழங்கும் ஏனென்றால் இப்போது குரு பகவானின் சிறப்பான பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறகுதுங்க இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாவே நீங்க ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்திருவீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையும் மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில் பிறக்குதுங்க பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் செய்யும் தொழிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம் பொதுவாவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்தை பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு என்ன ஒண்ணு ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருப்பீங்க நீங்களே பண்ணி பார்க்கலாம் இது இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா துருத்துறோன்னு இருந்திருப்பீங்க திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க தூக்கம் எக்கச்சக்கமா வந்திருக்கும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும் இல்லனா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க போக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம் அதனாலயே என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும் நினைச்சாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் பொதுவாக சாப்டா தான் இருப்பாங்க ஆனா கடந்த கால கட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் ஏமாற்றத்தினாலையும் ஏமாற்றங்களாலையும் துரோகங்களாலையும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கோங்க சிலர் எதுக்கு எடுத்தாலும் சிறு சிறு எரிஞ்சு விழுந்திருப்போம் இப்போ எல்லாமே மாறுங்க ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு இது நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடி கட்டி போறீங்க இந்த தமிழ் புத்தாண்டின் பின்னாடி வரப்போற பயிற்சியில குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க ஒன்னுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க என்னுடைய கிளைண்ட்ஸே என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க அங்கு சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அங்க போங்க அந்த அம்பிகைய வேண்டிக்கங்க அடுத்த முறை உங்களை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கங்க கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டியை ஓட்டுங்க யாருக்கிட்டயுமே எதுலயுமே போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஏய் வா போலாமா காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்ப்பு எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டுங்க மகாலட்சுமி உங்க வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்